C S K vs M I I P L இன்னைக்கு தாண்டா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிற மாதிரி. So El Clasico Mumbai versus சிஎஸ்கேவோட match டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு தாறுமாறாக வந்து இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக இதுதான்டா சினிமா, இதுதான் இதுதான்டா ஸ்கிரிப்டு அப்படின்ற மாதிரி டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேறு லெவலில் ஒரு என்ட்ரி, ms dhoni கொடுத்த என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பார்த்துட்டு இருந்த ஆடியன்ஸுக்கெல்லாம் பைசா வசூலானா போதும் கைஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நிச்சயமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கூஸ்பம் மூமெண்ட்ஸை வந்து லைட்டாக டீஸ் பண்ணிட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் ட்ரெய்லர், கவலைப்படாத, அடுத்தடுத்த மேட்ச்சில் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான். ஸோ டோட்டலாக இன்னைய மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எம்ஐ வாசஸ் சிஎஸ்கே டோட்டலாக தாறுமாறாக போச்சு. ஸோ எம்ஐயை வச்சு ஸ்டார்டிங்கில் பவுலர்ஸ், சிஎஸ்கே பவுலர்ஸ் வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நூர் அகமதாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஸ்வின் சூப்பராக போட்டிருந்தாரு. கலீல் அகமத் ரோஹித் சர்மாவை டக் அவுட்டில் விக்கெட் எடுத்திருப்பாரு. ஸோ சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே பவுலர்ஸ் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. அதை தாண்டி சிஎஸ்கே பேட்ஸ்மனாக முக்கியமாக வந்து பல ஓப்பனிங்கில் ருத்ராஜ் இல்லாமல் ராகுல் திருப்பதிலாம் இறக்கி விட்டாங்க. என்னடா சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லலாம் யோசிக்க வச்சாங்க. ஸோ முக்கியமாக ருதுராஜ் கெய்க்வாட் நல்ல ஒரு பிளே, ரச்சின் ரவீந்திரா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைய கேம் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்லேயே போச்சு. கடைசி ஓவர் வரைக்கும் இழுத்துட்டு போனாங்க. ஸோ தோனி வந்து தான் மேட்சை முடிக்கணுமான்ற அளவுக்கெல்லாம் வந்து வேறு லெவலில் ஒரு சினிமா மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லணும் இன்னும் ஒரு மேட்ச்சு. ஸோ இந்த ஒரு வீடியோவில் சிஎஸ்கே வார்சஸ் எம்ஐயோட highlights மட்டும் புரியுவா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். எந்த அளவுக்கு கிருஷ்ணா கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது சிஎஸ்கே. நாங்கள் பவுல் பண்ணுறோம்பா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மும்பை சைடில் ரோஹித் சர்மா மற்றும் ரயன் ரிக்கில்டன், ஸோ அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கலீல் அகமத் ரோஹித் சர்மாவோட விக்கெட் எடுப்பார். ஸோ ரோஹித் சர்மாவும் டக் அவுட்டில் விக்கெட் இழந்து போவார். ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு மும்பையை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரயன் ரிக்கில்டன், அதை தொடர்ந்து will Jacks, அவங்க ரெண்டு பேரும் நின்னாங்க. அவங்களுமே சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியலை. அவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதிமூணு ரன்கள் பதினோரு ரன்களுக்கு விக்கெட் எடுத்திருப்பாரு. முக்கியமாக Khaleel Ahmed back to back wicket எடுத்திருப்பாரு. அஸ்வினுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விக்கெட் எடுத்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ டோட்டலாக பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் இழந்தாங்க. அஞ்சு ஓவருக்குள்ளேயே கிட்டத்தட்ட மூணு விக்கெட் இழந்திருப்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு அப்செட்டில் தான் வந்து மும்பை இருந்தாங்க. சூரியகுமார் யாதவ் ஒரு அக்ரெசிவான பிளேயை பார்க்க முடியல அப்படின்னாலும் ஒரு கேப்டனாக ஆடி இருந்தார், இருபத்தொம்பது ரன்கள். திலக் வர்மாவுமே ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தான் மிடில் ஒரு டீசெண்டான ஒரு நாக் ஆடினாங்க. பட் அது ஒரு போதுமான ரன்னாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அது போதுமான ரன்னாக இல்லை. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் தொடர்ந்து விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. நூர் அகமத் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பின்னில் போட்டு சும்மா மிரட்டு மிரட்டு மிரட்டிட்டு இருந்தார். சிஎஸ்கேவோட மிஸ்ட்ரி ஸ்பின்னர் இப்போ தீக்ஷனா கிடையாது, இங்கே நூர் அகமத் தான் அப்படின்னு சொல்லி அவர் நிரூபித்து காட்டிட்டு இருக்காரு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டாமினன்ஸான ஒரு performance. Noor Ahmad back to back wicket எடுத்து டோட்டலாக இன்றைக்கி மேட்ச்சில் மட்டுமே நாலு விக்கெட் எடுத்திருப்பாரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எக்கனாமியில். எக்ஸலண்ட்டாக மும்பை பேட்ஸ்மேன் எல்லாருக்குமே ஒரு சிம்ம சொப்பனமாக அவர் இருந்தார் அப்படின்றத சொல்லி ஆகணும். அடுத்தடுத்தாக வந்த பேட்ஸ்மேன் யாருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியலை. முக்கியமாக நமன்தீர் ஒரு பவுண்டரி அடித்து பதினேழு ரன்கள், மிட்டல் சாண்ட்னர் ஒரு பதினோரு ரன்கள். ஸோ ரொம்பவுமே டவுனாக தான் போயிட்டு இருந்துச்சு. பட் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ட்விஸ்ட்டு இருக்குது குமார் அப்படின்ற மாதிரி தீபக் சஹார் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸலண்ட்டான ஒரு நாக் ஒன்று ஆடிருப்பார். ரெண்டு மேக்சிமான சிக்ஸு, ரெண்டு பவுண்ட்ரி, பதினஞ்சு பாலுக்கு இருபத்தெட்டு ரன்கள். பா மும்பை நூற்றி நாற்பது தான் அடிப்பாங்க, அவ்வளோதான் டோட்டல் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இல்லை நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தீபக் சஹார் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சிஎஸ்கே எல்லோ ஜெர்சிலேயே பார்த்து அவர் ப்ளூ ஜெர்சியில் எல்லோக்கு எதிராக வெளுக்கிறாரே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே நமக்கு வந்து ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. பட் தீபக் சஹார் எக்ஸலண்ட்டாக ப்ளே பண்ணியிருந்தார். அவருக்கான கிடைச்ச அந்த சான்ஸை இன்றைக்கி எக்ஸலண்ட்டாக யூஸ் பண்ணி இருபத்தெட்டு ரன்கள் டீமுக்காக ஒரு சூப்பரான ஒரு டோட்டல் செட் பண்ண நூற்றி ஐம்பத்தஞ்சு ரன்கள் ஒரு நல்ல ஒரு டோட்டல் செட் பண்ணுறதுக்கு தீபக் சஹார் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ஒரு முக்கிய காரணம். ஸோ அவர் தான் வந்து ஹையஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட்னே சொல்லலாம் மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும். டோட்டலாக அது ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட் கடைசி வரைக்கும் நின்று அடிச்சு கொடுத்துருந்தாரு. ஸோ நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரன்கள் இந்த ரன்னை சிஎஸ்கே அசால்ட்டாக சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாரோட மைண்ட்லையுமே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரச்சின் ரவீந்திரா மற்றும் ராகுல் திருப்பதி, என்னடா ராகுல் திருப்பதி இறக்கி விட்றீங்க, இம்பாக்ட் பிளேயர் போய் எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சாங்க. பட் இன்னைக்கு அவருக்கு சரியாக அமையலை. முக்கியமாக தீபக் சஹார் பேட்டிங்கில் எப்படி ஃபினிஷிங் ஓவர்ஸில் வெளுத்தாரோ ஸ்டார்டிங்கில் வந்தனுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருப்பதியோட ஒரு விக்கெட் எடுப்பார். அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த பக்கம் ரச்சின் ரவீந்திரா மற்றும் ருதுராஜ் கெய்க்வாட் ருதுராஜ் கெய்க்வாட் ஒரு அக்ரெசிவான ஒரு அட்டாக் ஒன்று ப்ளே பண்ணார் பாருங்க. பா சான்ஸே கிடையாது, ஒரு கேப்டன் நாக் ஒரு அக்ரெசிவான ஒரு மோடில் தான் நான் ப்ளே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ப்ளே பண்ணிட்டு இருந்தது வந்து நிச்சயமாக ஒரு செம பூஸ்டப்பாக இருந்துச்சு. ஒரு ப்ரெஷரை வந்து ரிலீஃப் பண்ணுச்சு அப்படின்னா சொல்லி ஆகணும். மூணு மேசிவான சிக்ஸ், ஆறு பவுண்டரிஸ், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பாலுக்கு ஃபிஃப்டி போட்டு ருத்ராஜ் கெய்க்வாடோட ஒரு ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி இன் ஐபிஎல் அப்படின்னே சொல்லி ஆகணும். மூணு சிக்ஸ் ஆறு பவுண்டரின்னு சொல்லி ஐம்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருப்பாரு. அவரோட கடமையை அங்கே செஞ்சு முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் நல்ல ஒரு ஷாட் கொடுத்திருந்தார். ரச்சின் ரவீந்திரா ஒரு ஸ்லோவான கேம் பிளே கொடுத்து டீசெண்டாக வந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்தார். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிவம் டூபே வந்த வேகத்துக்கு சிக்ஸ் அடித்தார். அவ்வளோதான் இன்னைக்கு தெரிக்க போகுது மேட்ச் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அவருமே விக்கெட்டில் இருந்தார். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்னேஷ் புத்தூர் அப்படின்னு சொல்லி கேரளாவை சேர்ந்த சேட்டா தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி சிஎஸ்கேக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார் அப்படின்னு சொல்லணும். நூர் அகமது எப்படி நமக்கு சிஎஸ்கே பவுலர் மும்பைக்கு வந்து ஒரு தண்ணி காட்டினாங்களோ இங்கே விக்னேஷ் புத்தூர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கே பேட்ஸ்மேன் எல்லாருக்குமே தண்ணி காட்டிட்டு இருந்தார். டோட்டலாக பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தார். சிவம் டுபே விக்கெட், ருதுராஜ் கெய்க்வாட், அது தொடர்ந்து தீபக் கூட அப்படின்னு சொல்லி பேக் டு பேக் விக்கெட் இழந்துட்டே இருந்தாங்க. முக்கியமாக சாம் கரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவருமே விக்கெட் இழந்திருப்பார். So back to back C S K செம்ம ஃபார்மில் போயிட்டு ஒரு பதிமூணு ஓவரில் மேட்சை முடிச்சிருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பேக் டு பேக் விக்கெட் இழந்தது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து ஓவருக்கு தொண்ணூத்தாறு ரன்கள் அடித்தவங்க அடுத்த ஆறு ஓவருக்கு வெறும் ஒரு முப்பது ரன் அடிக்கிறதுக்கே வந்து சிஎஸ்கே திணறினாங்க அப்படின்றது ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. முக்கியமாக ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேமுக்குள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. ஆஹா இப்படி போகுதே, பதட்டமாக இருக்கே, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது எண்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜடேஜா மற்றும் ரச்சின் ரவீந்திரா, ஸோ ரெண்டு ரவீந்திராவும் எப்படியாவது மேட்சை வின் பண்ணி கொடுக்கலாங்களான்னு பார்த்தா ஒரு ஸ்லோவான ஒரு பிளேயில் கூப்பிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஓகே டைம் வரட்டும் டைம் வரட்டும் அப்படின்னு சொல்லி மேட்ச் ரொம்பவுமே ஒரு ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்துச்சு. பட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரச்சின் ரவீந்திரா அக்ரஸிவ் மோடை வந்து ஸ்டார்ட் பண்ணார். இதுக்கு மேலே பொறுத்தா பத்தாது, அடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சது தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேவோட ஒரு ப்ரெஷரை வந்து ரிலீஃப் பண்ணுச்சு. ஸோ ஓகே எல்லாம் சூப்பராக போகுது, மேட்சை ஈஸியாக வின் பண்ணிடுவாங்க இவங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஜடேஜா ரன் ஓடுறேன் ரன் ஓடுறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாட்டி ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷனை வந்து பில்ட் பண்ணார். ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால் தோனி வர்றதுக்காக இவர் விக்கெட்டை கொடுக்குறாரோ அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணுச்சு. ஸோ தோனி வர்றதுக்காக ஜடேஜா விக்கெட்டை விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வித்தியாச வித்தியாசமான ஷாட்லாம் அடிச்சார், எல்லாமே கனெக்ட் ஆச்சு, எதுலேயுமே விக்கெட் இழக்கலை. ஃபைனலாக ரன் அவுட்டில் நம்ம ஜடேஜா விக்கெட் இழந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அங்கே ஒரு மெஸ்அப் ஆச்சு அப்படின்னாலும் ஃபேன்ஸுக்கு அங்கே ஒரு ட்ரீட்டாக காத்துட்டு இருந்தது எம்எஸ் தோனியோட ஒரு என்ட்ரி தான். What a entry அப்படின்னா சொல்லும். ஸோ ஓகே என்ன தான் நடந்தாலும் நமக்கு தேவை தோனி வந்து அங்கே ஒரு கிரீஸில் நின்று ஒரு அடியை போட்டார் அப்படின்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்கும் தான் எல்லாரோட எமோஷன்ஸும் இருந்துச்சு. பட் அந்த ஒரு எமோஷன்ஸுக்காக நம்ம இந்த மேட்ச்சை வந்து தோற்றுருவோமோ அப்படின்ற ஒரு பதட்ட நிலை வரைக்கும் போயிருச்சு. தோனி உள்ளே வந்தார், ரெண்டு பால் வந்து ட்ரை பண்ணார், ஒரு சிங்கிள் ரன் கூட அடிக்கலை, லாஸ்ட் ஓவர் வரைக்கும் வந்துருச்சு. ஸோ ஆறு பாலுக்கு நாலு ரன், ஒரு விக்கெட் எதுவும் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் டோட்டலாக கேமே மாறிடுமே அப்படின்லாம் வந்து ஒரு பதட்ட நிலை வந்து பேக் டு பேக் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தோனி என்னதான் உள்ளே வந்து ஒரு த்ரில்லர் கொடுத்து அந்த இடமே வந்து ஒரு ஜெகஜோதியாக மாறி இருந்தாலும் but end of the day மேட்சை வின் பண்ணலைன்னா அது எல்லாமே வந்து வெஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மிகப்பெரிய பதட்டம் இருந்துச்சு. But end of the day நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி ரச்சின் ரவீந்திரா இறங்கி விட்டார் பாருங்க ஒரு சிக்ஸு. அவ்வளோதான், இன்னைக்கு நமக்கு தான் விக்ட்ரி, நம்ம தான் நம்ம தான் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சிஎஸ்கேக்கு ஒரு மொதல் விக்ட்ரியை இந்த El Clasico C S K versus Mumbai மேட்சில் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ டோட்டலாக ஒரு மிகப்பெரிய ஒரு த்ரில்லரான ஒரு மேட்சாக வந்து ஒரு சாதாரண மேட்ச் ஒரு த்ரில்லிங்கான ஒரு மேட்சாக லாஸ்ட் ஓவர் வரைக்கும் இழுத்துட்டு போனது ஒரு மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கை க்ரியேட் பண்ணியிருக்கு. நீங்கள் என்ன நினச்சிங்க ஜடேஜாவோட அந்த ரன் அவுட், தோனியோட என்ட்ரி என்ன தான் மாசாக இருந்தாலும் ஒரு பதட்ட நிலை உங்களுக்குள்ளே இருந்துச்சா? முக்கியமாக இன்னைக்கு ரச்சின் ரவீந்திராவோட அந்த ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸ், இதை பற்றினா உங்களோட தாட்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக சாம் கரன், தீபக் ஹுடா இவங்களுக்கெல்லாம் பதிலாக வேறு ஏதாவது பிளேயர்ஸ் பெஞ்சில் இருக்கவங்க வந்து ப்ளே பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்ஸ் என்ன? முக்கியமாக ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா அவங்களுக்கான பாராட்டுகளை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.